நீங்க இந்த நேரத்துல மிகப்பெரிய தடுமாற்றத்தோடோ தடம் மாறிய பயணத்தோடோ பயணிக்கக்கூடிய சூழல் இருந்தும் ஐயோ விஜய் வந்துட்டாரு, ஒரு பக்கம் இவங்களா இருக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படி இப்படி நில்லாம செயலற்ற தன்மையில இல்லாம இன்னும் அந்த மனுஷன் கைப்பட நம்ம என்ன வசனம் எழுதணும், என்ன நம்ம என்ன வந்து முழக்கங்களை போகணும் கைப்பட எழுதிட்டு இருக்கிறாருங்க.
ஆமா, அது கடைசியா கையில எழுதி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
அறிக்கையை கொடுத்துக்கிறாரு. 2026 2031 போயிட்டே இருப்பார் சார் அவரு. 29ல பார்த்தா 31 பார்த்தா அந்த will power உங்களுக்கு வந்துருச்சுனாலே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுங்க, வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. Will power உங்களுக்கு இருக்கு.
இல்ல அந்த will power வச்சுட்டு எவ்வளவு தூரம் போக முடியும்னு நினைக்கிறீங்க?
அது இப்போ இவ்வளவு நாளா வந்து அவங்க தொடர்ச்சியா பணனுடைய இறுதி இலக்கு எட்ட போறாங்க. பிப்ரவரி 7ஆம் தேதி அந்த கட்சியினுடைய மாபெரும் மாநாடு இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விவகாரமா பார்க்கப்படுது. திரு seeman அவர்கள் அவருடைய சுதந்திரத்தில் நிக்க போறாருன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
சிவகங்கையில அவங்களுடைய ஊரை தான் நிக்க போறதா சொல்றாங்க. அப்படி நின்று அந்த இடத்துல இருந்து அவங்களுடைய வெற்றி எண்ணிக்கை தொடரும். குறிப்பா சில கேண்டிடேட்ஸோட ஒர்க்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். எல்லா இடத்துலையும் 4 மணி போட்டி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. விஜய் தலைமையில கூட்டணி அமையுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாரு.
ஆமா.
ஏன்னா அவர் விரும்புறது விஜய் தலைமையில போகணுங்கிறது தான்.
ஆமா.
அதே சமயம் seeman தலைமையில கூட்டணி அமையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஒருவேளை விஜய் அந்த பக்கம் போனா அமமுக கூட திரு seeman அவர்கள்ட்ட பேசலாம்.
ஒருவேளை மூன்று முனை போட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஃபார்ம் ஆச்சுன்னா அப்போ நாம் தமிழர் வந்து கண்டிப்பா சட்டமன்றத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஓகே.
ஹைக் இருக்க வாய்ப்பு இருக்கு. சட்டமன்றத்துக்குள்ள போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருப்பதா நான் கருதுறேன். நான் வந்து உறுதிப்பட சொல்ல முடியாது, இருப்பதா கருதுறேன். காரணம் என்னன்னா உங்களுக்கு மாற்றத்துக்கான இடம் வேற யாருமே இல்லை. There is no choice for the change.
ஆமா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் தனியா ஒரு தொகுதியை தேர்வு பண்ணி அந்த தொகுதி தான் போட்டி போட போறேன். நீங்க ஒரு தொகுதி சொன்னீங்க, ஆனா தென் மாவட்டத்தில் ஒரு தொகுதின்னு அவங்க பக்கத்துல இருந்து சொல்றாங்க. தேர்வு பண்ணி ஒருவேளை seeman அவர்கள் வென்றுட்டா சட்டமன்றத்திற்கு போயிட்டா சட்டமன்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன்னா மக்கள் மன்றத்திலே அவருடைய பேச்சு வந்து ரொம்ப கம்பீரமா இருக்கும்.
சட்டமன்றம் அதான் மக்கள் மன்றமே வெறியாகும்னா சட்டமன்றம் இன்னும் வெறியாகும்.
ம்.
சட்டமன்றத்துக்குள்ள அவர் பிரபாகரன் போட்டோவை பார்க்கல வச்சுட்டு போனாரா போக முடியுமான்னு எனக்கு தெரியல. போனாரா எப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அண்ணன் வேல்முருகன் அண்ணன் வந்து உள்ளதா இருக்காங்க.
ஆமா.
வேல்முருகன் அண்ணன் வந்து நிறைய விஷயங்கள் பேசுறாங்க, நம்ம மறுப்பதற்கே இல்லை, அவ்வளவு விஷயங்கள் எடுத்து சொல்றாங்க அண்ணன்.
ஆமா. ம்.
ஆனா அண்ணன் சொல்றதை வந்து வெளியில வந்து யாரும் பெருசா பேச பொருளா மாத்துறது கிடையாது. திமுக வந்து வேல்முருகனை வந்து மிக மோசமா ட்ரீட் பண்றாங்க. ஐயா துரைமுருகன் மிக மலினமான இழிவான முறையில அண்ணன் வேல்முருகனை ட்ரீட் பண்றாங்க.
ஆமா.
இது வன்மையா கண்டிக்கத்தக்கது.
அண்மையில சேகர் பாபு அவர்கள் கூட ஒரு மாதிரி பேசியிருந்தாங்க.
மோசமா ட்ரீட் பண்றாங்க. அப்ப அவருக்கு வந்து எடுத்து சொல்றதுக்கு யாரும் இல்லை, அவர் சொன்னோன்னு கேட்கறதுக்கு எதுவும் நடக்கிறது இல்லை. seeman அந்த மாதிரி ட்ரீட் பண்ணிடுவாங்களா? வணக்கம், நான் அருள்மொழிவர்மன். தொடர்ச்சியாக வள்ளுவம் ஊடகத்தில் நேர்காணல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கருத்துக்களை பின்தொடரவும் மற்றும் ஆரோக்கியமான உரையாடல்களை கேட்கவும் வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன், நலமா இருக்கேன்.
ராகுல் காந்தியோடையும் விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ராகுல் காந்தியை வச்சு இங்கே தமிழ்நாட்டில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் அப்படி ஒரு கூட்டணியை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இல்லை, ராகுல் காந்தியோட அவர் பேசினாலுமே கூட சார், இன்னைக்கு சூழல்ல காங்கிரஸ் வந்து இன்னும் கொஞ்சம் மாதங்கள் தான் இருக்கு. காங்கிரஸை உடைச்சு அப்புறம் விசிகாவெல்லாம் உடைச்சு ஒரு கூட்டணி அமைச்சு போறதுங்கிறது சாத்தியமற்ற ஒன்றாக தான் நான் கருதுறேன்.
இது எல்லாருமே அதிருப்தியில இருக்காங்களே. திமுக மேல காங்கிரஸ் ஒரு அதிருப்தி இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை நேற்று டேம்ல நின்று சண்டை போடுறாரு, ஒரு எம்எல்ஏவா என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு. இப்போ இந்த அதிருப்தியெல்லாம் பாக்குறப்போ விஜய் கூட்டணிக்கான ஒரு சமிக்கை தருது இல்லை?
முழுமையா பார்த்தீங்களா செல்வப்பெருந்தகை பேசினதை?
முழுமையா அதுதான் சொல்றாரு, என்கிட்ட சொல்லல அட்லீஸ்ட் ஒரு ம் ம்
முழுமையா என்ன சொன்னாருன்னா, அதெல்லாம் சொல்றாரு, வெறி பிடிச்சவங்களா மேலே ஒருத்த உட்காந்துக்கிட்டு இருக்கான்லாம் சொல்றாரு.
ம்
கார்ல இன்னொன்னு சொன்னார், கார்ல உட்காரும் போதா உட்காந்துருக்கும் போது முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் தளபதியும் ஓடி ஓடி உழைக்கிறாங்க.
ம் ஓடி ஓடி உழைக்கிறாங்க.
எப்படி தளபதியும் துணை முதலமைச்சரும் ஓடி ஓடி உழைக்கிறாங்க, நீங்க என்னன்னா அப்படி பண்றீங்க அப்படிங்கிறார். ஆக மொத்தம் ஒரு திமுக தலைமைக்கு விசுவாசமா இருக்கிறார்.
ஓகே,
அதுக்கு கீழே அப்பப்ப சில திருடர்கள் வரத்தான் சார் செய்யும், அப்படித்தான் வரும், பாதிப்பு ஏற்படுத்தாது.
அது கூட்டணிக்குள்ள பாதிப்பை ஏற்படுத்தாது. ம்
அண்ணன் திருமாவளவனுக்கு வராத பாதிப்பா? திருமாவளவன் அவர்களை டார்கெட் பண்ணி ஒரு RSS BJP Sangh Parivar சங்கி ஒருத்தன் தான் இந்த மாதிரி பண்ணான்னு அவங்க சொல்றாங்க. ஒரு கார்ல மோதனா மாதிரிலாம் காட்சி உருவாக்கி அசிங்கப்படுத்துறதா சொல்றாங்க.
ம் ம்
ஒரே ஒரு கண்டன அறிக்கை வந்துச்சா திமுக தலைவர் மு க ஸ்டாலின் இருந்து அல்லது மற்றவர்கிட்ட வந்துச்சா என்ன? இப்போ நீங்க பாத்தீங்களா நீங்க அந்த மாதிரி?
இல்லை,
ஆனா எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டு இருக்க சீமாங்கிட்ட என்ன வந்துச்சு? எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன்.
அடிப்பேன்.
அவரு மல்யுத்த வீரராகவே மாறி பேசினார் உங்களுக்காக பிரஸ் மீட்ல.
ஓகே.
உங்களை நீங்கள் எதிர்க்கக்கூடிய நபர் உங்களை ஆதரிச்சு பேசுறாரு, உங்க கூட்டணியில் இருக்கிற நபர் கூட உங்களை ஆதரிச்சு பேசல. தோழர் திருமுருகன் வந்து ஒரு இடத்துல பதிவு பண்றாரு, இதை திமுக காரங்க வாய்த்தர்கள்னு கேட்கிறாரு. இப்ப அந்த அளவுக்கு நீங்க வச்சுக்கிட்டு அதெல்லாம் ரொம்ப நகைச்சுவையா இருக்கு. அதனால இவங்க வந்து இந்த கூட்டணிலாம் உடையதற்கான வாய்ப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல.
ம்
ப்ராபபிலிட்டியா நிகழ்த்தகவுகா நான் பாக்குறது என்னன்னா, இந்த இடத்துல விஜய் போய் சேர வாய்ப்பு இருக்கு. சேர்ந்தாருன்னா களம் கண்டிப்பா மாறும். சேரலை அப்படின்னா திமுகவோட வெற்றிக்கு வாய்ப்பு கொஞ்சம் கூடுதலா இருக்கிறா மாதிரியான ஒரு சூழல் எனக்கு தெரியுது, இப்ப தெரியுது. மேபி இன் ஃபியூச்சர் கூட அது மாறலாம், டிசம்பர்ல கூட மாறிடலாம், ஜனவரியில மாறலாம், சொல்ல முடியாது.
ம்
இன்னைக்கு தேர்தலை கேட்டீங்கன்னா இதான் நடக்குன்ற மாதிரி என்னுடைய அசம்ஷனை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே. 20 லட்சம் விஜய் தந்த பிறகு அந்த மக்களுடைய மனநிலை வந்து ஒரு உயிர் போனாலும் பரவாயில்ல, விஜய் மேல எந்த குற்றமும் இல்லை, 20 லட்சம் விஜய் கொடுத்துட்டாரு அப்படின்னு பெரும்பான்மையான மக்கள் அப்படிதான் சொல்றாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
ஒரு மோசமான ஒரு ஏற்றுக்கொள்ளவே முடியாத மன வலியையும் ரணத்தையும் தந்திருக்கக்கூடிய நிகழ்வுல
ம்
அந்த பாதிப்படைந்த குடும்பம் வந்து அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் ஒரு சிலர் பேசின கருத்துக்கள் வந்து அந்த வலியை விட அதிகமான ரணத்தையும் வேதனையும் நமக்கு கொடுக்குது.
ம். ம்.
இப்போ இப்படிப்பட்ட ஒரு சமூகத்துக்குள்ள தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என் பையன் செத்தாலும் பரவாயில்ல, விஜய் கிட்ட போய் பார்த்துட்டேன்னு ஒரு அம்மா சொல்கிறாங்கன்னா, அந்த அம்மாவை பார்த்தா எனக்கு கோபம், வெறுப்பு அதெல்லாத்தையும் விட ரொம்ப பரிதாபமாக இருக்குது. எதுவுமே தெரியாமல் இருக்காங்களே, இவ்வளவு அறியாமையில் இருக்கிறாங்களே, இவ்வளவு ஒரு வெகுளியாக இருக்கிறாங்களே, எந்த புரிதலுமே அவங்களுக்கு இல்லைல்ல. நினச்சி பாருங்க. அதை பார்க்கும்போது எனக்கு வந்து இவ்வளோதானா மக்கள், இவ்வளோதானா சமூகன்ற மாதிரி இருந்துச்சு. ஒன்றுமே தெரியல அவங்களுக்கு.
இல்ல இது அவங்களா பேசுனாங்களா இல்ல யாராவது
சொல்லி கொடுத்தாலும் பேசியிருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ஒரு குழந்தை இழந்திருக்கிறீங்க, என்ன சார் 20 லட்சம், 20 கோடி, 200 கோடி, 2000 கோடி, என்ன சார் குழந்தை உயிருக்கு வருமா சார்? அந்த உயிருக்கு இணையாகுமா சார்? அது 10 மாதம் பெத்தெடுத்த தாய்க்கு தான் அந்த வழி தெரியும்னுவாங்க. ஆனால் தாயே அதை மாதிரி பேசுகிறாங்கன்னும் போது நம்மளால வந்து இல்லை பேச வேணாம், அமைதியாயிரும்னு தோணுது.
ம்.
வேண்டாம், அவங்க திட்ட வேண்டாம், பாவம் அப்படின்னு தோணுது. வேற வழி ஒன்றுமே பண்ண முடியல.
ம்.
ரொம்ப வருத்தமாக இருக்குது, காயமாக இருக்குது. தமிழ் சமூகம் இவ்வளோ இழிநிலைக்கு போயிருச்சே, அதுக்கு நம்மளாம் ஒரு காரணமாயிட்டோம் போல் இருக்கே. காரணமாயிட்டோம்னா யாரும் அதை பற்றி எதுவும் பெருசாக அவேர்னஸ் கொடுக்கல.
ம். ம்.
திரை கவர்ச்சி, திரை பிம்பங்கிறதெல்லாம் வேற, தலைவனுங்கிறவன் வேறங்கிற அவேர்னஸ் நம்ம கொடுக்காம போயிட்டோம். அதனுடைய விளைவு தான் இது. வருத்தமாக இருக்குது, காயமாக இருக்குது, ஒரு ஆற்றாமல் இருக்குது. அந்த அம்மாவை பற்றி எதுவும் சொல்ல முடியல.
ம். ஓகே. இன்னும் தேர்தலுக்கு 6 மாச காலம் தான் இருக்கு. இந்த 6 மாதத்திற்குள் என்னென்ன நடக்க போகுதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் திமுக கூட்டணிக்குள் பல குழப்பங்கள் ஏற்படுறதை நம்ம பார்த்திருக்கோம். ஏற்கனவே செல்வ பெருந்தகை பத்தி பேசணும். அதே போல சிபிஎம் சண்முகம் அவர்கள் கூடுதலாக தொகுதிகள் கேட்போம், 20 தொகுதிகள் வரை களமாடி கொண்டிருக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்றாரு. 20 தொகுதிகளை கேட்க போறேன்னு சொல்லிட்டு சொல்றாரா?
அப்படியா? அப்போ 20 தொகுதினா கண்டிப்பாக சிபிஎம் இருக்காது கூட்டணியில்.
ம். ம்.
அது தோழருக்கு நான் இது மூலமாக சொல்லிக்கிறது அதுதான். 20 தொகுதி அவர் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக சிபிஎம் வந்து களமாடிக்கிட்டு இருக்கீங்க, ரைட்டு.
20 தொகுதியில களமாடிக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை தொகுதி வாங்குவீங்க?
ம். கூடுதலா தொகுதி கேட்போம்.
கூடுதலாக கிடையாது இருக்க மாட்டீங்க, கூடுதலாக கிடையாது. நீங்கள், நானே சொல்கிறேன், எதுக்கு நீங்கள் முதலமைச்சர் வரைக்கும் போய் டைம், அறிவாலயத்துக்கு போய் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க?
ம். ம்.
கூடுதல் தொகுதி சிபிஎம்க்கு கிடையாது, சிபிஐக்கு கிடையாது, அவ்வளோதான். இருக்கிற தொகுதி கம் பண்ணாலும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க திமுக. நீங்கள் வேற என்னங்க கூடுதல் தொகுதி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? சிபிஎம் கொடுக்கணும், சிபிஐ கொடுக்கணும், காங்கிரஸ் கொடுக்கணும், கம்யூனிஸ்ட், அப்புறம் என்ன அது இவர் விசிகா கொடுக்கணும், ஐஎம்எல் கொடுக்கணும், ஆமாம், அப்புறம் இன்னொரு 2-3 முஸ்லீம் கட்சி இருக்காங்க அவங்களுக்கு கொடுக்கணும், மதிமுக கொடுக்கணும். இவ்வளவு கொடுத்து திமுக அண்ணன் வெறுங்கையவா முழம் போட முடியும்?
ம்.
அவங்க கூடுதல் தொகுதின்னு யாராவது பேசினாங்கனாலே கூடுதல் கிடையாது, அது என்ன வேணா வரும். அதான் சொல்கிறேனே, அதை அந்த நேரத்தை சமாளிக்கிற வல்லமை, திறமை, ஆற்றல், நுணுக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு உண்டு.
ம். 2 பேருமே சமாளிச்சிருவாங்க. விசிகா தலைவர் திருமாவளவனையும் சமாளிச்சிருவாங்க.
அசால்ட்டா சமாளிப்பார், சூப்பரா சமாளிப்பார். அவருக்கு அந்த will power இருக்கு சார்.
இல்ல திருமாவளவன்லாம் இந்த தடவை ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்காரு. டபுள் டிஜிட் இல்லாம போக மாட்டேன்.
என்ன ஸ்ட்ராங்? இல்ல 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 இல்ல, நீங்க எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கா வேணா இருங்க, மு க ஸ்டாலின் கொடுப்பது எம்எல்ஏ சீட்டு.
மு க ஸ்டாலின் கொடுப்பது எம்எல்ஏ சீட்டு.
எம்எல்ஏ.
எம்எல்ஏ சீட்டு வேணுமா, கூடுதல் சீட்டு வேணுமா? 1000 சொன்னாலும் நீங்க மாநில கட்சியா அங்கீகாரம் பெறுவதற்கு ஒன் ஆஃப் the reason மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இல்லைன்னு மறுக்க முடியுமா? நீங்க ஒன்று விட்டு ஒன்று வாங்கிக்கலாம், மியூச்சுவல் கமிட்மெண்ட் தான். ஆனால் நீங்க அங்கீகாரம் வாங்கியிருக்கிறீங்க, அதுக்கு காரணம் ஐயா மு க ஸ்டாலின். ஏன்னா 2 எம்பி சீட்டு, 6 எம்எல்ஏ சீட்டா, ஆமாம் கொடுத்தாங்க. நின்னீங்கல்ல, ரெட்டை இலக்கத்தை எதிர்பார்க்குறாங்க அவங்க. ரெட்டை இலக்கெல்லாம் கிடைக்க வாய்ப்பு கிடையாது.
இல்லை, ஒருவேளை மெகா கூட்டணி அந்த பக்கம் அமைஞ்சா கொடுத்துதானே ஆகணும் திமுக.
மெகா கூட்டணி அந்த பக்கம் அமையும் போது உங்களுக்கு வேற வழியே கிடையாது. ஒருவேளை பிஜேபி அங்கே இல்லைன்னா இவங்கெல்லாம் வந்து போய் இது பண்ணலாம், டிமாண்டு வைக்கலாம்.
ஓகே ஓகே.
பிஜேபி போய் சேர்ந்துருச்சு, அவங்களுக்கு ரொம்ப சிம்பிள், போறேன்னா போய்க்கோ, எங்கே போவ, எங்கே போக முடியும்? போக முடியாது. அப்போ இங்கேயே இரு. இப்போ திமுக கை ஓங்கி இருக்கு சார். திமுக கூட்டணியில் சொல்றதை செய், மேற்கொள்ளலாம். இப்போ திமுக காரனே திமுக காரன் திட்டிக்கிட்டு இருக்கான் தெரியுமா?
ம்
அண்மை ஜூவியில் ஒரு செய்தி வந்து நான் பார்த்தேன். மரியாதைக்குரிய ஐயா சேகரபாபு ஐயா ஆ ராசாவை 1 to 1 கேட்குறான். அப்படியா என்ன கேட்குறாரு? அவரும் சென்னை பொறுப்பாளராக போட்டிருக்காங்க போல.
ம்
என் ஏரியாவுக்குள்ளே வராத, நான் ஆறையும் அடிச்சு காட்டுவேன், அடிச்சு காட்டுவியா? உங்கள் சாதியசெல்லாம் இங்கே பண்ணாதீங்க, கிளம்புங்க, தலைவர்கிட்ட நான் பேசிக்கிறேன். எப்பா 2 தனி தொகுதிக்கு அவங்களே போடுப்பா. எனக்கு தெரிஞ்சு பரந்தாமனை திருப்பி போட சொல்லியிருப்பாரு. பரந்தாமனுக்கும் சேகர்பாபுக்கும் ஆகாது, ஓகேவா?
ம் ம்
இப்போ பரந்தாமனை போடுன்னு சொல்லியிருப்பாரு, முடியாதுன்னு சொல்லியிருப்பாரு. அதான் நடந்திருக்கும். இப்போ அந்தளவுக்கு அவங்களுக்குள்ளே கைகலப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
அதனால் திமுக கூட்டணிக்குள்ளே வந்து பிளவு அதெல்லாம் வந்து கூட்டணி சீட்டுகளால் உருவாகும் நீங்கள் எதிர்பார்க்கறதெல்லாம் நீங்கள் ரொம்ப நம்பிக்கை வைக்கிறீங்க. நீங்கள் சிபிஎம், விசிக, காங்கிரஸ்லாம் நீங்கள் ரொம்ப இந்த இடத்துல வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்
அப்படி இல்லை. அவங்களுக்கு கடைசியில் சொல்லுவாங்க, பாஜக எதிர்ப்பு என்ற ஒற்றை காரணத்திற்காக எங்களுடைய சீட்டுகள் எண்ணிக்கையை குறைத்து கொண்டு இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அந்த கூட்டணியில் பயணிக்க நாங்கள் எங்கள் செயற்குழு பொதுக்குழுவை கொண்டு முடிவெடுத்திருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு எண்ணிக்கை முக்கியமல்ல, எண்ணம் தான் முக்கியம் என்று முடிவெடுத்து நாங்கள் இதே கூட்டணியில் தொடர்கிறோம். பாசிச பாஜக வீழ்த்துவது ஒன்றுதான் எங்கள் கூட்டணியுடைய நோக்கம் இப்படின்னு பேசலைன்னா நீங்கள் வந்து கேளுங்க, இந்த அறிக்கை அப்படியே வரும்.
ஓகே ஓகே. இன்னொரு பக்கம் சைலண்டா கிட்டத்தட்ட 100 வேட்பாளருக்கு மேல அறிவிச்சிட்டு வராரு naam tamilar seeman. seeman முன்வைக்கக்கூடிய அரசியலும் அவர் அறிவிச்ச 100 வேட்பாளரும் எப்படி எடுத்துக்கலாம்? என்ன நடக்க போகுது 26 தேர்தலில் நாம் தமிழருக்கு?
ரொம்ப ஒரு நுணுக்கமான ஒரு அரசியலை திரு seeman அவர்கள் மேற்கொண்டு வராங்க.
ஓகே.
ஏன் நான் அதை அப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த நேரத்தில் மிகப்பெரிய தடுமாற்றத்தோடோ தடம் மாறிய பயணத்தோடோ பயணிக்கக்கூடிய சூழல் இருந்தும்
ம்
ஐயோ விஜய் வந்துட்டாரு ஒரு பக்கம், இவங்களா இருக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படி இப்படி நில்லாம, செயலற்ற தன்மையில் இல்லாம, இன்னும் அந்த மனுஷன் கைப்பட நம்ம என்ன வசனம் எழுதணும், என்ன நம்ம என்ன வந்து முழக்கங்களை போகணும் கைப்பட எழுதிட்டு இருக்கிறாருங்க.
ஆமா, கடைசியா கையில எழுதி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
அறிக்கையை கொடுத்துக்கிறாரு. எவ்வளவு ஆக்டிவா இருக்கிறாரு பாருங்க பாலிடிக்ஸ்ல.
ம்.
அதான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். நீங்க 2026 2031 போயிட்டே இருப்பார் சார் அவரு.
ம்.
29ல பார்த்தா 31 பார்த்தா அந்த will power உங்களுக்கு வந்துருச்சுனாலே நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. Will power உங்களுக்கு இருக்கு.
இல்ல அந்த will power வச்சு எவ்வளவு தூரம் போக முடியும்னு நினைக்கிறீங்க?
அது நீங்க will power understand பண்ணக்கூடாது. ஒருத்தருடைய will power அப்படிங்கிறது அவரை மட்டும் சார்ந்தது அல்ல, அவர் கடத்தக்கூடிய எண்ணிக்கையை சார்ந்தது.
ஓகே. ம்.
அவர் எத்தனை பேருக்கு அதை கடத்திருக்கிறாரு, எத்தனை பேர் அதை கொண்டு போய் சேர்க்கிறான். இன்னைக்கு வந்து நான் அண்மையில வீரப்பன் அவர்களுடைய மகளை வந்து வித்யா வீரப்பன் அறிவிச்சிருந்தார்.
ஆமா.
அந்த கூட்டம் நல்ல கூட்டம் தான் ஆக்சுவலி, நல்ல கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க.
ம்.
அங்க என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிப்ரவரி 7 வந்து அவங்க போட போறது
மக்களின் மாநாடுன்னு.
மக்களின் மாநாடு, மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடா அந்த மாதிரி தான் தலைப்பில் போட போறாங்க.
ஆமா. ம். அதேதான்.
இப்போ இவ்வளவு நாளா வந்து அவங்க தொடர்ச்சியா பணனுடைய இறுதி இலக்கு எட்ட போறாங்க. பிப்ரவரி 7ஆம் தேதி அந்த கட்சியினுடைய மாபெரும் மாநாடு. இந்த மாநாட்டின் நோக்கம் அப்படிங்கிறது என்ன? மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, இதுதான்.
ம்.
அப்போ அதை விரும்பக்கூடிய மக்கள் இன்னும் தமிழகத்தில் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அது யாரும் வந்து இல்லைன்னு மறுக்க முடியாது. இவங்க நினைக்கிற மாதிரி இந்த ஆடு மாடு கலாய்க்கலாம், கடல்னு கலாய்க்கலாம் அப்படின்னு கலாய்க்கலாம் சிறுபிள்ளைத்தனம். மக்கள் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான். மக்களுக்கு தெளிவாக தெரியுதுங்க. இன்னைக்கு இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்னு கையில் வந்துருச்சு. நீங்கள் என்னதான் மாடு முன்னாடி seeman பேசினாலும் வீடியோ போட்டாலும் என்ன பேசினாலும் போய் கேட்கறான். யோ மேய்ச்சல் உரிமைக்காக பேசியிருக்கிறார் யான்னு புரிஞ்சுக்கிறான்.
ம்.
இந்த மேய்ச்சல் உரிமையை தட்டி பறிச்ச ஒன்றிய அரசை தட்டி கேட்க வக்கு இல்லாமல் துப்பு இல்லாமல் திமுக அரசு இருக்குங்கிறது அவனுக்கு புரியுது. இப்போ புரிஞ்ச பிறகு அவன் அதை வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான். அப்போ அவர் பேசுகிற அரசியலுங்கிறது புரியாமல் ஒன்றும் இல்லை. அவருடைய சில வார்த்தைகளை அவர் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை நான் வந்து குறிப்பிடுறேன். சில சமயங்களில் வார்த்தைகளால் அரசியலே மாறும். அப்படியே அவர் கவனமாக இருந்து இன்னும் துல்லியமான அரசியலை மேற்கொண்டு கொண்டு போனாங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது அந்த கட்சிக்கு அந்த தலைவருடைய சட்டமன்ற நுழைவு தான் வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விவகாரமாக பார்க்கப்படுது. திரு seeman அவர்கள் அவருடைய சுதந்திரத்தில் நிற்க போறாருன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
சிவகங்கையில் அவங்களுடைய ஊரை தான் நிற்க போறதா சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி நின்று அந்த இடத்துல இருந்து அவங்களுடைய வெற்றி எண்ணிக்கை தொடரும். குறிப்பாக சில கேண்டிடேட்ஸோட ஒர்க்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஹிம்லர்னு ஒரு தம்பி ஒருத்தவங்க பயங்கரமாக ஒர்க் பண்ணுறதை நான் பார்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் சைடில் கன்னியாகுமரின்னு நினைக்கிறேன் ஜெனிஃபர்னு ஒருத்தவங்க வந்து நல்லா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நான் பார்க்குறேன். நான் சொல்கிறேன் நான். அப்புறம் ஃபாத்திமா ஃபர்ஹானா, இந்த மாதிரி சில பேரை பார்க்குறேன். அவங்களுடைய ஒர்க்கெல்லாம் பார்க்குறேன். அவங்களுடைய என்ன மாதிரி வேலை பார்க்குறாங்கிறது தெரியுது. ஆவடியில் அண்ணா நகரில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர்னு ஒரு அண்ணன், ஆவடியில் நலத்தம்பின்னு ஒருத்தவங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து நான் பார்க்கும்போது கண்ணில் தெரியுறாங்க, கிரவுண்டில் ஒர்க் பண்ணுறாங்களே, கிரவுண்டில் மக்களோட நிற்கிறாங்களே அப்படின்ற மாதிரி தெரியுது. அப்போ இவங்களிருந்து சட்டமன்றத்துக்கு யாராச்சும் போய் ஒரு 5லேருந்து ஒரு 10 பேர் போனாலே எதிர்கால தமிழ்நாடுங்கிறது நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் அதர்ஸ்னு மாறும்.
ம். ஒருவேளை 3 முனை போட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஃபார்ம் ஆச்சுன்னா அப்போ நாம் தமிழர் வந்து கண்டிப்பா சட்டமன்றத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள்
ஹைக் இருக்க வாய்ப்பு இருக்கு, சட்டமன்றத்துக்குள்ள போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருப்பதா நான் கருதுறேன், இருப்பதா கருதுறேன்.
ஓகே.
நான் வந்து உறுதிப்பட சொல்ல முடியாது, இருப்பதா கருதுறேன். காரணம் என்னன்னா உங்களுக்கு மாற்றத்துக்கான இடம் வேற யாருமே இல்லை. There is no choice for the change.
ஆமா. 24ல இருந்தது, 21ல இருந்தது.
24 இருந்துச்சு, 21 இருந்துச்சு, 26 இல்லாம போச்சுன்னா கண்டிப்பா திரு seeman நோக்கி தான் வருவாங்க.
ஓகே. ம்.
அப்படிதான் போயாக வேண்டிய வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை ஏன்னா இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அமமுகவினுடைய தலைவர் திரு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து எல்லா இடத்துலையும் 4 முனை போட்டி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
விஜய் தலைமையில கூட்டணி அமையுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாரு.
ஆமா.
ஏன்னா அவர் விரும்புறது விஜய் தலைமையில போகணுங்கிறது தான்.
ஆமா.
அதே சமயம் seeman தலைமையில கூட்டணி அமையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
ஒருவேளை விஜய் இந்த பக்கம் போனா அமமுக கூட திரு seeman அவர்கள்ட்ட பேசலாம்.
ஓ.
இது என்னுடைய கணிப்பு, நான் என் பர்சனல் ஒப்பீனியன் சொல்றேன்.
ம்.
ஏன்னா அவருக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஹோல்டு தேவை.
ம்.
தனிச்சு களமாட முடியுமான்னு தெரியாது. திரு சீமானோட ஒரு களம் காண வாய்ப்புகள் உண்டு.
ம். குறைஞ்சபட்சம் ஆதரவாக தெரிவிக்கலாம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் கட்சி பேரு.
ம்.
ஏன்னா நாள் சம்பத்து வெளியில வந்தார் பார்த்தீங்கன்னா கட்சியில இருந்து என்ன சொல்லிட்டு வந்தார் தெரியுமா? கட்சி பேரில் திராவிடம் இல்லை அப்படின்னு சொன்னாரு.
<laughs>
ஸோ கட்சி பேரில் திராவிடம் இல்லை, அதனால அண்ணன் போய் சேர்றதெல்லாம் அவருக்கு ஒன்றும் சங்கடம் இருக்காது. That means நான் அதுக்காக ஒரு போயிடுவார் நான் சொல்ல வரல. மேபி ஒரு பேச்சுவார்த்தை கூட இருக்கலாம். ஏன் பேசவே கூடாதா, ஒன்றும் சேரவே கூடாதா என்ன, அப்படிதான் இருக்குதா?
இல்ல, ஒரு பிரஸ் மீட்லயே சொன்னாரு, சீமானும் கூட்டணிக்கு தயாரா தான் இருக்காரு, அவர் வருவாருன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
டிடிவி தினகரன் அவர்களுக்கு இறுதி வாய்ப்பாக seeman அவர்கள் கூட இருக்கலாம். இருந்துட்டு போட்டுமே என்ன தப்பு இருக்கு?
வாய்ப்பு இருக்கு.
ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
And end of the day அவர் வந்து திமுக அதிமுக இருவரும் திராவிட கட்சிகளுக்கு எதிராக அவர் போராடுறாரு, காங்கிரஸ் பிஜேபிக்கு எதிராக போராடுறாரு.
ஓகே.
இவர் எல்லாரும் போய் ஒடுக்குறாங்கன்னு இவர் திமுக எதிராக தான் நிற்க போறாரு.
ம்.
ஐயா இவர் டிடி திமுக எதிராக நிற்க போறாரு.
ம்.
எடப்பாடிங்கிறவர் எதிர்த்து அவர் களமாடிக்கிட்டு இருக்கிறாரு. So of course Edappadi is the face of the ADMK. So ADMK எதிர்ப்பு வந்தாச்சு. காங்கிரஸை ஏற்றுக்க போறது இல்லை. பிஜேபியோட இன்னைக்கு அவங்க அலையன்ஸ்ல நல்ல உறவுல இல்லை. ஸோ அந்த எதிர்ப்பெல்லாம் இவருக்கு ஒன்று சேரும்போது அமமுக நாத்தாக்கா கூட அமையலாம்.
ம். ம்.
கரெக்டாக சொல்றேன், அமையும் நான் சொல்ல வரல.
ஓகே.
வாய்ப்பே இல்லைன்னா அங்கே போய் நிற்கலாம் அமமுக.
ஓகே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் தனியாக ஒரு தொகுதியை தேர்வு பண்ணி அந்த தொகுதி தான் போட்டி போட போறேன். நீங்க ஒரு தொகுதி சொன்னீங்க, ஆனால் தென் மாவட்டத்தில் ஒரு தொகுதின்னு அவங்க பக்கத்துல இருந்து சொல்றாங்க. தேர்வு பண்ணி ஒருவேளை seeman அவர்கள் வென்றுட்டா, சட்டமன்றத்திற்கு போயிட்டா சட்டமன்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன்னா மக்கள் மன்றத்திலே அவருடைய பேச்சு வந்து ரொம்ப கம்பீரமா இருக்கும்.
சட்டமன்றம் அதான் மக்கள் மன்றமே வெறியாகும்னா சட்டமன்றம் இன்னும் வெறியாகும்.
ம்.
சட்டமன்றத்துக்குள்ள அவர் பிரபாகரன் போட்டோவை பார்க்கல வச்சுட்டு போனாரா, போக முடியுமான்னு எனக்கு தெரியல. போனாருன்னா எப்படின்னு யோசிச்சு பாருங்க. அது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு, அதாவது வெளிச்சம் இன்னும் அதிகமாக கிடைக்கும்.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு அண்ணன் வேல்முருகன் அண்ணன் வந்து உள்ளதா இருக்காங்க.
ஆமா.
வேல்முருகன் அண்ணன் வந்து நிறைய விஷயங்கள் பேசுறாங்க, நம்ம மறுப்பதற்கே இல்லை, அவ்வளோ விஷயங்கள் எடுத்து சொல்றாங்க அண்ணன்.
ஆமா. ம்.
ஆனா அண்ணன் சொல்றதை வந்து வெளியில வந்து யாரும் பெருசா பேச பொருளா மாத்துறது கிடையாது. திமுக வந்து வேல்முருகனை வந்து மிக மோசமா ட்ரீட் பண்றாங்க. ஐயா துரைமுருகன் மிக மலினமான இழிவான முறையில அண்ணன் வேல்முருகனை ட்ரீட் பண்றாங்க.
ஆமா.
இது வன்மையா கண்டிக்கத்தக்கது.
அண்மையில சேகர்பாபு அவர்கள் கூட ஒரு மாதிரி பேசியிருந்தாங்க.
மோசமா ட்ரீட் பண்றாங்க. அப்ப அவருக்கு வந்து எடுத்து சொல்றதுக்கு யாரும் இல்லை, அவர் சொன்னோன்னு கேட்கறதுக்கு எதுவும் நடக்கிறது இல்லை. seeman அந்த மாதிரி ட்ரீட் பண்ணிடுவாங்களா?
அப்படி பண்ணா அது வெளியில வராம இருக்குமா? வெளில வரும், டாக்கை கிரியேட் பண்ணும். ஏன்னா சீமானும் ஆதரவாளர்களோ நாம் தமிழர் ஆதரவாளர்களோ ஒவ்வொருத்தனுமே ஊடகத்தை வச்சிருக்கான், எடுத்து போட்டு கிழிச்சு தொங்க விட்டுருவான்.
ம்.
அது பெரிய டாக்கா கிரியேட் ஆகணும் போது seeman அப்படி ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்ப நீங்க கேட்குற கேள்வி நல்ல கேள்வி, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, அவர் என்ன மாதிரி அதை சட்டமன்றத்தை எடுத்துட்டு போவாரு, என்ன அடுத்த கட்டமா அவர் என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அவர் கையில தானே இருக்குது.
ம். ம்.
ஒரே ஒருத்தர் மட்டும் போய் மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்த முடியும்னு நான் நினைக்கல.
ஓகே.
ஆனா அவர் போனா துவக்க புள்ளியா இருக்கும், துவக்க புள்ளியா இருக்கும், நல்லா இருக்கும்.
நாம் தமிழர் வந்து ஒரு இடத்துல பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்கல இருந்து ஒரு தலைவர் போயிருக்காரு.
போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு துவக்க புள்ளியா இருக்கும். கட்சியை வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு இடத்தை கொண்டு போய் நிறுத்தும்.
ம்.
மற்றவர்கள் வந்து வேலை பார்ப்பாங்க, வீரியமா இயங்குவாங்க. அடுத்த கட்டத்தை எங்க நம்ம போய் நிற்கலாம், எப்படி நம்ம வந்து வேலை பார்க்கலாம், 29 எப்படி வேலை பார்க்கலாம் அப்படின்னு நோக்கி நகருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. அது வந்து அடுத்த கட்டத்துக்கு கட்டமா நாம் தமிழருக்கு இருக்குமா?
ஏன் இன் ஃபியூச்சர்ல கூட விஜயும் seeman கூட ஒன்று சேரலாம்.
ம்.
ஃபியூச்சர்ல 26க்கெல்லாம் பிறகு கூட ஒன்று சேரலாம். களம் எப்படி வேணா மாறுங்க, யாரும் எதுவுமே சொல்ல முடியாது.
ஓகே. பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.
மிக்க நன்றி.